ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാണു ദൈവം. മർത്യനായി ഭൂമിയിൽ പിറന്നു സ്നേഹദൈവം, നിത്യജീവനേകിടുന്നു ദൈവം.
ஆண்டவரும் உலக இரட்சகரும் உன்னத மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு வாழ்வு தரும் உணவு என்கிற இந்நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 36இலிருந்து 40 முடியதான வேத பகுதிகளை வாசிப்பதை நாம் கவனிப்போம். நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை. என் சித்தப்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பினவருடைய பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார். நாம் ஜெபிப்போம். பிரியமானவர்களே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொண்ட எங்கள் அருமை இரட்சகரே, என்னை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை அடைவான் என்று நீர் சொன்னீர் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டதான ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் மனதுருகி உம்முடைய கரத்தை நீட்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு பிரியமானதை செய்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரை மாற்றும் ஆண்டவரே. என்னை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்று சொன்னீரே. ஆகவே குமாரனை கண்டு குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவன் அடைவான் என்று சொன்னீர். இன்றைக்கு இந்த வார்த்தையின் மேல் உம்முடைய பிள்ளைகள் நம்பிக்கை வைத்து உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு கடைசி நாளிலே உம்மோடு கூட எழுந்தருளுகிறதற்கு இவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. இன்றைக்கு அவர்கள் போகிற எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். நீர் அவர்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்கி, கரடானவைகளை சமமாக்கி, பள்ளங்களெல்லாம் நிரப்பி அவர்களை ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படியா அன்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise God. God bless you.